இந்த மாதிரி சப்பாத்தி நீங்கள் செய்யணுமா? கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ நம்ம பிடிச்சி அதை இப்படி க்ரஷ் பண்ணால் கூட எங்கேயுமே அது கொஞ்சம் கூட கிராக் ஆகலை, கிளியும் இல்லை. சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக வரும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது ஆசீர்வாதுடைய கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவில் வந்து நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். Salt with water. Water add பண்ண உடனே நீங்கள் மாவு வந்து பிசையக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க, அது கொஞ்சம் ஊறட்டும். அப்புறமா நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா நீட் பண்ணிவிட்டு மேலே வந்து சப்பாத்திக்கு மேலே வந்து எண்ணெய் தடவிட்டு அந்த மாவுக்கு ச எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு மாவு, நல்லா ஊறி இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட் ஆஃப் அன் ஹவருக்கு இவ்வளோ நல்லா ஊறுங்க. ஏன்னா நான் வந்து பசங்களுக்கு காலையில் டிஃபனுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதனால் டைம் இல்லை. பட் இருந்தாலுமே இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இன்னும் ஒன் ஹவரில் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை தொட்டுட்டு நம்ம நார்மல் சப்பாத்தி மாதிரி தட்டிக்கலாம். நான் வந்து சப்பாத்தி செய்கிறதோட இன்றைக்கி பராத்தா மாதிரி செய்யலான்ட்டு கொஞ்சமாக ஆயில் அந்த பக்கம் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவு தூவிட்டு ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நம்ம சப்பாத்தி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு திக்காக இருக்கக்கூடாது, நல்லா ஈவனாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தோசை தவாவில் எண்ணெய் போடாமல் சுடணும் சப்பாத்தியை. ஃபஸ்ட்டு அப்படியே போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து அதை திருப்பி போட்டுட்ட அப்புறம் ஸ்மால் ஸ்மால் பபுள்ஸ் வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் போட்டுட்டு அதை நீங்கள் சுட்டெடுங்க. ஈவனாக வரும். ஒரு சப்பாத்தி கூட எங்கேயுமே உங்களுக்கு சுடாமல் கலர் சேஞ்ச் இல்லாமல் வெள்ளையெல்லாம் இருக்காது. அந்த சப்பாத்தி பார்க்கும் போதே சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சப்பாத்தி நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்ருக்காங்க கர்நாடகாவில், க பெங்களூரில். அவங்க யாருன்னா ரொம்ப famous actor Puneeth Rajkumar, doctor Puneeth Rajkumar. ஆமாங்க, ஒரு இடத்துல நான் அவரும் நாங்கள் ஒரு ஒன் வீக் இருக்கிற சூழ்நிலை இருந்தது. அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அந்த டைம் நானும் அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஹாஸ்பிட்டல் நேம் வேண்டாம். ஓகே, அப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து சாப் சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க. உப்பு காரம்லாம் கம்மியாக தான் இருக்கும். சரின்னுட்டு சிஸ்டர் கொடுங்க நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எனக்கு கேட்டாங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்டாங்க. சப்பாத்தினா ஓகே கொடுங்க நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு டெய்லியும் எடுத்துகிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு எதனான்ட்டு ஒரு ஒன் வீக்காக நான் என்ன சமைச்சு கொண்டு போகிறேன்னோ அதே சாப்பிடுவாருங்க. அவ்வளோ நல்ல மனுஷன். பட் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவரை. ஓகே, இந்த சேனலை நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய குக்கிங் வீடியோ வரும், நிறைய டிப்ஸ் வரும். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த டிஷ்ஷு சமைச்சு காட்டணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை என் ஸ்டைலில் சமைச்சு காட்டுறேன். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிக்காத டிஷ்ஷு காய் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் சமைச்சு காட்டுறேன். Thank you for வாட்சிங். Have a nice day. Bye.